எதையுமே கற்றுக்கொள்வதற்கு வெட்கப்படாதீர்கள். என்றேனும் ஒரு நாள் தெரியவில்லை என்பதற்காக அவமானப்பட நேரிடும். வணக்கம். 19ஆம் திகதி வைகாசி மாதம் 2025ஆம் ஆண்டு. புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டுநகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைத்த வள்ளல்கள் திரு செல்வராசா ஜெயந்தன், திருமதி ஜெயந்தன் உஷாநந்தினி இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.